நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றது என்னுடைய 650க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், விவாக சக்கரம், திருமண தேதி குறித்தல் எப்படி, இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக ஜாதகம் பார்க்க, திருமண பொருத்தம் பார்க்க, அதே போல் ஜாதக நோட்டு எழுதுவதற்கு, இது போன்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, குருவினுடைய பார்வை. குருவினுடைய பார்வை வலிமையான பார்வைக்கும் பலவீனமான பார்வைக்கும் என்ன வித்தியாசம், குரு வலிமையாக எப்படி பார்ப்பார் அல்லது பலவீனமான நிலையில் அவருடைய பார்வை தன்மை எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே குருவோட பார்வை அப்படி சொல்லும்போது தான் நின்ற வீட்டிலிருந்து 5, 7, 9ஆம் இடங்களை குருவினுடைய பார்வைப்படும் பாவகமாக எடுத்துக்கலாம். அதே போல அங்கு உள்ள கிரகங்களை குரு தன்னுடைய ஒளியால சுபத்துவப்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அந்த குரு எத்தனை டிகிரியில பார்க்கின்றார் என்ற அமைப்பை நம்ம பார்க்கணும். அதே போல குரு பலம் பொருந்திய நிலையில் பார்க்கின்றாரா, பலம் பொருந்திய நிலையில் அப்படின்னா அவர் பங்கப்படாமல் இருக்கின்றார் என்ற அமைப்பு, இயல்பான நிலையில் இருக்கின்றார், பாவத்துவம் அடையாத நிலையில் இருக்கின்றார். அது என்ன சார் இயல்பான நிலையில் இருக்கின்றார் அப்படின்னா, உதாரணத்திற்கு குரு தனுசு வீட்டில் இருக்காரு, ஆட்சியாக இருக்கின்றார், மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். இவர் எந்த நிலையிலும் சனியின் தொடர்பில் இல்லை, ராகுவின் தொடர்பில் இல்லை. இது போன்ற அமைப்பில் இருந்தார்னா கண்டிப்பாக இவருடைய பார்வைப்படும் இடங்கள் அனைத்தும் வலிமை பெறக்கூடிய இடங்களாக இருக்கும். அதே போல கிரகங்களும் வலிமை பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல குருவோடு மிக நெருக்கமாக சனி இணைகின்றார் அல்லது மிக நெருக்கமாக ராகு இணைகின்றார். இந்த இடத்துல குருவின் பார்வை பலமான பார்வையாக இருக்காது, பலவீனமான பார்வையாக இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் இங்க வந்துருங்க. உதாரணத்திற்கு குரு தனித்து நீச்சம் பெற்றிருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. அப்ப இந்த குருவோட பார்வை எங்கெங்கெல்லாம் பாவகத்துப்படுது, இந்த பாவகத்தை உதாரணத்திற்கு இது வந்து விருச்சக லக்னமா இருக்குன்னு வச்சுங்களேன். விருச்சக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கின்றார். நீச்ச குருவா இருந்தாலும் 7ஆம் இடத்தை குரு பார்க்கின்றார். அதே போல விருச்சக லக்னத்திற்கு 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை இந்த இடத்துல இதனுடைய பார்வை அமைப்பு என்பது பலமாக தான் இருக்கும், நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட. ஆனால் நீச்சமும் பெற்று மேலும் அவர் சனியோடு இணைவும் பெறுவது, அப்ப பிளஸ் நீச்சம் பிளஸ் பாவத்துவம், இந்த இடத்துல குருவினுடைய பார்வைப்படும் இடங்கள் பலமாக இருக்காது. குருவோடு சனி இணைந்து குரு பார்க்கும் இடங்கள் பலம் பெற்ற இடங்களாக இருக்காது. இந்த இடத்துல 7ஆம் இடம் விருச்சக லக்னத்துக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கின்றார் என்ற அமைப்பை நீங்க பலமா எடுக்க முடியாது. ஏன்னா பாவத்துவம் அடைந்த நிலையில் அதற்காக குரு பார்வை இங்க கெடுக்காது, ஆனால் பெரிய ஒரு நன்மையை விளைவிக்கக்கூடிய அளவில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல குருவினுடைய பார்வை நீங்க பலமான பார்வையை எடுக்க முடியாது. அதே நேரத்துல இங்க குரு மேலும் பலவீனப்படுகின்றார். அப்ப இந்த இடத்துல குரு பார்க்கக்கூடிய கிரகமும் வலிமை பெறாது.
அப்ப குரு எப்படி இருக்கணும்? நீச்சமாக இருந்தாலும் இயல்பான நிலையில் இருந்தார்னா சிறப்பு, பாதிப்பு இல்லை. இப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா குரு உச்சம் பெற்று பார்க்கின்றார். குரு உச்சம் பெற்று எந்தெந்த பாவகத்தெல்லாம் தொடர்பு கொள்றாரோ அந்தந்த பாவகங்கள்லாம் அதிகப்படியான வலிமை பெறும். இந்த இடத்துல எந்த விதமான பாவகர்கள் தொடர்பும் இல்லாம குரு உச்சம் பெற்று லக்னத்தை பார்க்கின்றார். அப்ப லக்னம் அற்புதமான சுபத்துவத்தை அடைகின்றது. லக்னம் வலுவாக இருக்கின்றது. மூன்றாம் இடம் வலுவாக இருக்கின்றது. ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கின்றது. ஒன்பதாம் இடம் இருப்பால் வலுவாக இருக்கின்றது. அப்ப இந்த இடத்துல குருவோட எந்தெந்த பாவகத்தை பாரோ அந்த பாவகம்லாம் அதிகப்படியான சுபத்துவத்தை அடையுது அப்படிங்கிற பாயிண்ட் வரும். ஒருவேளை இந்த குரு உச்சம் பெற்று இருந்தாலும் சனியினுடைய இணைவிலேயோ ராகுவினுடைய மிக நெருக்கமான இணைவிலேயோ இருந்தார்னா அதற்காக குருவினுடைய பார்வைப்படும் இடங்கள் இந்த இடத்துல பலவீனம் அடைவதில்லை, 50% பலம் அடையும். இதுல மட்டும் ஏன் சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, இந்த இடத்துல குரு ஸ்தான பலத்தோடு இருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல குருவின் பார்வை என்பது முழுமையாக இந்த இடத்துல பலமே அளிக்காது அப்படின்னு எடுக்க முடியாது. ஏன்னா ஸ்தான பலத்தோடு இருந்துதான் சனியோடு இணைந்திருக்கின்றார். இந்த இடத்துல குரு நீச்சமாகி சனியோடு இணைந்திருக்கின்றார். அப்ப இங்க உச்சம் பெற்று குரு வந்து சனியோடு இணைவதற்கும் நீச்சம் பெற்று குரு சனியோடு இணைவதற்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப வந்து இந்த இடத்துல இவர் எப்படி இருக்காரு? ஸ்தான பலத்தோடு இருந்து சனியோடு இணைந்திருப்பதால இந்த இடத்துல குருவின் பார்வைப்படும் இடங்கள் 50% வரைக்கும் பலம் அடையும். அப்ப இந்த இடத்துல குரு பலவீனம் தான், ஆயினும் இந்த அளவுக்கு நீச்சம் பெற்ற குரு அளவுக்கு பலவீனம் இல்லை. அப்ப இயல்பான நிலையில அவர் ஆட்சி மூல திருவோணம் இருப்பதோ அல்லது விருச்சகத்துல திக்பலமாக நட்பில் இருப்பதோ, மேஷத்துல நட்பில் இருப்பதோ, மீனத்துல ஆட்சியாக இருப்பதோ அல்லது சிம்மத்துல அதிநட்பாக இருப்பதோ இது போன்ற அமைப்புல இருந்தார்னா கண்டிப்பாக அவருடைய பார்வைப்படும் இடங்கள் அனைத்துமே வலிமை பெறும். குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணைவது இந்த இடத்துல குருவினுடைய பார்வை முழுக்க முழுக்க பங்கப்படுத்தும். 2 டிகிரி 3 டிகிரில மிக நெருக்கமாக குரு ராகுவோடு இணையும் போது குரு பார்க்கின்றார் என்ற அமைப்பை நீங்க எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்து அவர் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை பார்க்கின்றார், குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றார் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல குருவின் பார்வை பலமான பார்வையாக இருக்காது. குரு ராகுவோடு இணைந்து சந்திர அதியோகத்தில் பார்த்தால் குரு தான் இழந்த பலனை மீண்டும் பெறுவார். சந்திர அதியோகத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் வலிமை பெறும். ஆனால் சந்திர அதியோகம் இல்லாமல் எந்த விதமான சுபத்துவ தொடர்பும் இங்கே குருவுக்கு கிடைக்காமல் குரு ராகுவோடு மிக நெருக்கமாக இணைந்து அவர் பார்க்கப்படும் இடங்கள் அனைத்தும் வலிமை பெறாது. அப்ப இந்த இடத்துல பங்கப்பட்ட குரு, அப்ப இந்த இடத்துல பலவீனமான குருவினுடைய பார்வை, குரு சனியோடு மிக நெருக்கமாக இணைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு, குரு அமாவாசை சந்திரனோடு இணைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு, இந்த பார்வை அனைத்துமே பலவீனமான பார்வையாக இருக்கும், பலமான பார்வையாக இருக்காது. குரு சுக்கிரனோடு இணைந்து பார்க்கக்கூடிய அமைப்பு பலமான பார்வையாக இருக்கும்.
அப்ப அந்த இடத்துல உள்ள பார்வைகள்லாம் பலமான பார்வை. ஆனால் தேய்பிறை சந்திரனோடு, அமாவாசை சந்திரனோடு, ராகுவோடு, சனியோடு அவர் இணைந்து, அல்லது சனியின் பார்வையை வாங்கி, அல்லது அவர் சனியினுடைய பார்வையை வாங்கி அவர் பார்க்கின்றார் அப்படிங்கிற அமைப்பு வந்தாலும் இந்த இடத்துல அவருடைய பார்வை அமைப்பு என்பது பலமான பார்வையாக இருக்காது. உதாரணத்திற்கு சிம்மத்துல குரு அதிநட்பாக இருந்தாலும் கூட ஆட்சி பெற்ற சனியினுடைய பார்வை குருவுக்கு கிடைக்குது. அப்ப இந்த இடத்துல சனி பார்வை வாங்கின குரு, அப்ப இந்த இடத்துல குரு பாவத்துவம் அடைகின்றார். அப்ப இந்த இடத்துல குருவினுடைய பார்வைப்படும் இடங்கள் பெரிதாக வலுவை அடைவது இல்லை, ஆயினும் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லலாம். எதனால? இந்த இடத்துல அதிநட்பாகி பார்க்கின்றார் என்ற அமைப்புல. நீச்சமாகி சனியினுடைய பார்வை இப்படி இருந்தார்னு வச்சுங்களேன், நீச்சமும் பெற்றிருக்கின்றார், சனியினுடைய பார்வையும் வாங்கி இருக்கின்றார். அப்படிங்கிற பாயிண்ட்ல இந்த இடத்துல குருவோட பார்வை சுத்தமாக அதாவது பலவீனமான பார்வையாக இருக்கும். இந்த இடத்துல குரு நீச்சம் பெற்றிருக்கின்றார், பிளஸ் சனியினுடைய பார்வை வாங்கியிருக்கின்றார். இப்ப இந்த குரு பார்க்கக்கூடிய கிரகமா இருந்தாலும் சரி அல்லது பாவகமா இருந்தாலும் சரி, அந்த பாவகம் பெரிதாக வலிமை பெறுவது இல்லை. ஒருவருடைய ஜாதகத்துல பொருத்தத்துக்காக வந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும் போதுங்க, கரெக்டா இந்த இடத்துல குரு, இங்க வந்து குரு இருக்கின்றார். இந்த குரு செவ்வாய் இங்க ராகு இருக்கார், செவ்வாய் ராகு இருக்கின்றார், இங்க சனி கேது, அடுத்தது ராகு தசை வருது. அதே நேரத்துல இவர் என்ன கேட்கிறார், சார் குருவோட பார்வை வந்து செவ்வாய் ராகு கிடைக்குது இல்லை சார், அப்ப செவ்வாய் ராகுவோட தசை வந்தா நல்லா தான் சார் இருக்கும். கிடையாது. ஏன்னா குரு 28 டிகிரில இருக்கார், விலகி வந்துட்டார். ராகு அப்பதான் செவ்வாய் ராகு 1 டிகிரி 2 டிகிரில இருக்காங்க. அப்ப முழுமையான குருவினுடைய பார்வை செவ்வாய் ராகுக்கு கிடைப்பது இல்லை. மாறாக ராகு செவ்வாயோடு இணைந்து சனியினுடைய பார்வையில, அப்ப கடுமையான பாவத்துவத்தை ராகு அடைந்திருக்கின்றார். இந்த இடத்துல இந்த வரன் வந்த இந்த ஜாதகத்திற்கு கண்டிப்பாக இந்த ஜாதகத்தை எடுக்காதீங்க. ஏன்னா கடுமையான அமைப்புல இந்த ராகு தசை நடைமுறை வரப்போகுது. ராகு தசை வரலன்னா வேற பலனு. ஆனா ராகு தசை வரக்கூடிய அமைப்புலையும் ராகு மிக நெருக்கமாக செவ்வாயோடு இணைந்து சனியினுடைய பார்வையில் இருப்பதும், டிகிரி அடிப்படையில் குருவின் பார்வை ராகு வாங்காமல் இருப்பதும், அந்த அடிப்படையில இந்த இடத்துல ராகு தசை அவயோக தசையாக இருக்கும், யோக தசையாக இருக்காது என்ற அடிப்படையில இந்த ஜாதகத்தை நம்ம எடுக்க வேணாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனாலும் அவர் பொதுவாக கேட்கறது என்னது, 9ஆம் பார்வை கிடைக்குது அப்படின்னு. 9ஆம் பார்வை கிடைத்தாலும் டிகிரி அடிப்படையில் நீங்க குரு 28 டிகிரி, ராகு செவ்வாய் 1-2 டிகிரி. அப்ப இந்த குருவின் பார்வை செவ்வாய் ராகு கிடைக்குதா? கிடைக்கவில்லை அப்படிங்கிற அமைப்பை தான் நீங்க எடுக்கணும். சார் 28 டிகிரியில் இருக்கக்கூடிய குருவோட பார்வை தான் நின்ற வீட்டில் 5ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளோட அதே வேளையில 6ஆம் பாவத்துக்கும் அவருடைய ஒளி கிடைக்குமானா கிடைக்கும். பாவக அமைப்புல 2 பாவங்களுக்கும் அவருடைய ஒளிச்சிதழ் கிடைக்கும். அதே நேரத்தில் கிரகங்கள் இருந்ததுன்னா நீங்க டிகிரி அடிப்படையில் மிக நெருக்கமாக பார்க்க வேண்டும். குரு இந்த இடத்துல 28 டிகிரியில் இருக்காரு.
இந்த இடத்துல புதன் அப்பதான் ஒரு 2 டிகிரில 5 டிகிரில இருக்காருன்னு வச்சுங்களேன். புதன் இந்த இடத்துல ஒரு 5 டிகிரில இருக்காரு, குரு 22 டிகிரில இருக்கார். இந்த இடத்துல குருவின் பார்வை புதனுக்கு கிடைக்கும். புதன் ஆட்சி பெற்றிருக்கின்றார். இந்த இடத்துல பாருங்க, இன்னும் 2 டிகிரில அவர் எங்க போறாரு? கும்பத்துக்கு போறாரு. அப்ப 22 டிகிரி பிளஸ் 5 2 7 டிகிரில குருவின் பார்வை புதனுக்கு கிடைக்குது. இப்ப டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்க வேண்டும். நீச்ச குருவாக இருந்தாலும் புதன் சுபத்துவப்படுத்தப்படுவார். நீச்ச குருவாக இருந்து மிக நெருக்கமாக ராகுவோடு இணைந்து சனியோடு இணைந்து இது போன்ற அமைப்புல இருந்தார்னா இந்த இடத்துல குருவின் பார்வை பலவீனமான பார்வை, புதனை சுபத்துவப்படுத்தக்கூடிய அளவில் குருவின் பார்வை இல்லை. அந்த இடத்துல ஸ்தான பலத்தோட இருந்தா அதோட பலன் வேற, ஆட்சியோட இருந்தா அதனுடைய பலன் வேற, நீச்சம் பெற்ற நிலையில் இருந்தா அதனுடைய பலன் வேறு. அப்ப இந்த அமைப்பை தான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இதான் குருவினுடைய வலிமையான பார்வைனா எந்த நிலையிலும் குரு பங்கப்படாமல் பார்க்கக்கூடிய அமைப்பு. பலவீனமான பார்வைனா குரு பங்கப்பட்டு பார்க்கக்கூடிய அமைப்பு, அதாவது பாதிக்கப்பட்டு பார்க்கக்கூடிய அமைப்பு. இதுதாங்க குருவினுடைய பலம் மற்றும் பலவீனமான பார்வை. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலை பதிவு செய்ய நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்க, பிறகு பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க, ஜாதக நோட்டு எழுதுவதற்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.